أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أرأيتم إن كان من عند غير الله ثم كفرتم به من أضل ممن هو في شقاق بعيد. قل أرأيتم إن كان من عند الله ثم كفرتم به من أضل ممن هو في شقاق بعيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய தினம் வரை ஐம்பத்தி ஓரு வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். கடைசியாக கடைசி மூன்று வசனங்களுடைய தர்ஜுமாவை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று இந்த மூன்று வசனங்களிலும் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மிக அபரிவிதமான நுட்பமான ஒரு கெட்ட விஷயத்தை அல்லாஹு தாலா நமக்கு புரிய வைத்தான். நன்மையான காரியங்கள் ஒரு மனிதனை தொட்டுவிட்டால் அதை அவன் தனக்கு நன்மையானதாகவும், அதே நேரத்தில் தீமை என்பது அவனை தொட்டுவிட்டால் அவன் அதை தாங்க முடியாதவனாக மாறி பலதரப்பட்ட இறை மறுப்பினுடைய விஷயத்தில் அவன் போய்விடுகின்றான். இந்த மூன்று வசனங்களிலும் நமக்கு சுருக்கமாக புரிய வருவது, இறை மறுப்பு என்பது நேரடியாக அல்லாஹ்வை மறுத்தல் மாத்திரம் இல்லை, இறை மறுப்பினுடைய பல வகைகள் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாதிரியான மறுப்புக்கள். ஒருவர் குர்ஆனிலிருந்து இந்த ஒரே ஒரு வசனம் மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார், இதுவும் ஒரு வகையான மறுப்பு. ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் அதை செயல்படுத்த மறுக்கிறார், அதுவும் ஒரு வகையான இறை மறுப்பு. ஒருவர் இதை ஏற்றுக்கொள்வேன், ஆனால் இப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டேன், வேறு விதமாக இன்று என்ன நிலை இருக்கிறதோ இதற்கு ஏற்றவாறு நான் அதை மாற்றிக்கொள்வேன் என்று சொல்கிறார், இதுவும் ஒரு வகையான இறை மறுப்பு. ஆக மொத்தம் அல்லாஹ் எப்படி மார்க்கத்தை கற்றுத்தந்திருக்கின்றானோ சொல்லி இருக்கிறானோ இதற்கு நேர்முரணாக நேர் மாற்றமாக தனக்கு தோதுவான வகையில் நான் வளைத்துக் கொள்வேன் என்ற அடிப்படையில் அவர் ஒருவர் மாற்றிக்கொள்கிறார் என்றால் இப்படி பலதரப்பட்ட இறை மறுப்பினுடைய வகைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட வகைகளில் ஒன்றுதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய உச்சகட்டமான இறை மறுப்பு தொழுகையை விடுவதென்பது. தொழுகையை விடக்கூடியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை மறுப்பினுடைய விஷயத்தில் தான் ஒன்று சேர்த்தார்கள். இப்போ இது ஒரு வகையான இறை மறுப்பு. ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், கலிமா சொல்லியிருக்கிறார், அல்லாஹ் ரசூல் என்று பேசுகிறார், ஆனால் தொழுகையை விடுகிறார். தொழுகையை விடுவதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் அவர்களுடைய உலகளாவிய விஷயத்தினுடைய வேலை அலுவல்கள், பலுவான வேலை, என்னால் நகர முடியல, என்னால் இருக்க முடியல, பிஸி ஷெடியூலு, நான் எல்லா வேலையும் விடுறதில்லை, இந்த வக்து தொழுதுறேன் அந்த வக்து தொழுதுறேன்னு சொல்லி தொழக்கூடிய ஓரிரண்டு நேரங்களை காட்டி அவரே அதை கொண்டு திருப்தியும் பட்டுக் கொள்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களும் இது ஒரு வகையான இறை மறுப்பு, எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆக மொத்தம் நேற்றைய தினம் சொன்ன மூன்று வசனங்களும் அல்லாஹு தாலா மனிதர்களுடைய மனநிலையை மிக தெளிவாக புரிய வைக்கின்றான். ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வந்தால் அல்லாஹ்விடத்தில் வந்து விடுகின்றான். அந்த கஷ்டத்தை நீக்கிவிட்டால் கஷ்டமே தனக்கு வராததை போன்றும், அல்லாஹ்விடத்தில் தான் கையேந்தியதற்கு பின்னால் அல்லாஹு தாலா அதை நீக்காததை போன்று அவன் மாறிவிடுகின்றான். இப்போ நேற்றைய தினம் சொன்ன மூன்று வசனங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போன்று குர்ஆனில் மனிதர்களுடைய பலவீனங்களை அல்லாஹ் பல இடங்களில் பேசியிருக்கிறான். அதை ஒட்டுமொத்தமாக நாம் புரிய வேண்டும். அதற்கு முன்னால் இப்போது இருக்கக்கூடிய அடுத்த மூன்று வசனங்களுடைய தர்ஜுமாவை நீங்கள் சேர்த்து பார்த்து கொள்ளுங்கள். இந்த மூன்று வசனங்களோடு இந்த சூராவை அல்லாஹு தாலா முடிக்கின்றான். குல் அரஐத்தும் இன்கான மின் இந்தில்லாஹ், நபியே அவர்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள், அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அரஐத்தும் இன்கான மின் இந்தில்லாஹி சும்ம கஃபர்தும், இந்த குர்ஆன் அல்லாஹின் புறத்திலிருந்துதான் வந்திருக்கிறது என்று இருந்தும் இதை நீங்கள் புறக்கணிக்கிறீர்களே, நீங்கள் புறக்கணிக்கும் விஷயத்தில் இது போன்று இந்த குர்ஆனுடைய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களே. மன் அவல்லு மிம்மன் ஹுவ ஃபீ ஷிகாகின் பஈத், இப்படிப்பட்ட நபர்களை விடவும் கேவலமான ஒரு வழிகேட்டில், தூரமான ஒரு வழிகேட்டில், ஆழம் ஆழமான ஒரு வழிகேட்டில் இருப்பவர் யார் என்று நீங்கள் கேளுங்கள். மன் அவல்லு மிம்மன் ஹுவ ஃபீ ஷிகாகின் பஈத், நன்மையான விஷயத்திற்கு மிக தூரத்தில் இருக்கிறார். இப்படி இருப்பவரை விட ஆழமான வழிகேட்டில் இருப்பவர் யார் என்று நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேளுங்கள். சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாகி வஃபி அன்ஃபுஸிஹிம், உலகத்தினுடைய நாலா புறங்களிலிருந்தும் அவர்களுக்கு உள்ளாகவே இருந்தும் நாம் நம்முடைய அத்தாட்சிகளை நிச்சயமாக கொண்டு வந்து காட்டிக்கொண்டே இருப்போம். மறுக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும், ஆணவத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும், திமிரு தெனாவட்டோடு குர்ஆனுடைய வசனங்களை புறக்கணிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அல்லாஹு தாலா அவர்களுக்குள்ளிருந்தே, சுற்றி இருக்கக்கூடிய உலகத்திலிருந்தே, தான் காணக்கூடிய ஒவ்வொரு இடத்திலிருந்தும் அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறான். அவரவர்களுடைய உள்ளங்களுக்கு தெரியும், அல்லாஹ் நமக்கு ஏதோ பாடம் புகட்டுகின்றான், இது நடக்கக்கூடாது என நினைத்தோம், ஆனால் நடந்து விட்டது, இதில் அல்லாஹு தாலா நம்மை திருத்துகின்றான், நம்மை பக்குவப்படுத்துகின்றான் என்று அவரவர்களுக்கு அது புரிந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய பிடிவாதத்தில், தங்களுடைய பிடிவாத குணத்தில் அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள். அல்லாஹ் அதை பேசுகின்றான். ஹத்தா யதபய்யன லஹும் அன்னஹுல் ஹக், குர்ஆன் தான் உண்மை, சத்தியம் என்பது அவர்களுக்கு தெளிவாகும் வரைக்கும் நாம் பலதரப்பட்ட இடங்களிலிருந்து நம்முடைய அத்தாட்சிகளை நாம் கொண்டு வந்து கொண்டே இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா கேட்கச் சொல்கின்றான், அவலம் யக்ஃபி பி ரப்பிக அன்னஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். ஒட்டுமொத்த வஸ்துக்களின் மீதும் அல்லாஹு தாலா சாட்சியாளனாக இருப்பது, உம்முடைய ரப்பு சாட்சியாளனாக இருப்பது அவர்களுக்கு போதவில்லையா என்று நபியை நீங்கள் கேளுங்கள். இந்த எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். சாதாரணமாக கடக்க வேண்டிய விஷயம் அல்ல இது. மிகுந்த ஒரு புறம் விஞ்ஞானத்தையும் இது எடுத்துக்கொள்ளும், மறுபுறம் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாகவும் இருக்கக்கூடிய மனசாட்சியை தட்டி எழுப்பக்கூடிய விஷயம். ஒஃபி அன்ஃபுசிஹிம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவர்களுக்கு உள்ளிருந்தே நாம் அத்தாட்சிகளை கொண்டு வருவோம். அவரவர்களுடைய மனம், அவரவர்களுடைய உள்ளம் முதலில் ஃபத்வா கொடுக்கின்றது. நாம் செய்வது என்ன, நாம் செய்வது சரியா தவறா பாவமா, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் சொன்னார்கள், புறம் என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய நேரத்தில் எதை பற்றி நீ பேசுவது உன்னுடைய சகோதரன் விரும்ப மாட்டானோ அது புறம் அப்படின்னாங்க. எது பாவம் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் எதை நீ செய்வதனால் உன்னுடைய உள்ளத்தில் ஒரு குறுகுறுப்பு ஏற்படுமோ அது பாவம் என்று கூறினார்கள். இப்ப இந்த இந்த ரெண்டு விஷயமும் நமக்கு சொல்ல வருவது என்னவென்றால், இந்த உலகம் சொல்வது ஒரு புறம் இருக்கட்டும், குர்ஆன் ஹதீஸ் வந்து இது சரி தவறு என்று சொல்வது ஒரு புறம் இருக்கட்டும், உங்க மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் எதை செய்கிறீர்கள், உங்க மனசுக்கு புரியும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எது என்பது. உள்ளத்தில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வைத்திருக்கிறான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வத்தக்வாஹா, அவரவர்களுடைய உள்ளம் தான் செய்வது பாவமா தான் செய்வது நன்மையானதா என்பதை உள்ளம் தீர்மானித்துக் கொண்டே இருக்கிறது. இதை மீறிதான் மனிதன் மனசாட்சிக்கு விரோதமாக செய்கின்றான். ஏன் அவன் மட்டும் அப்படி செய்யலையா, இவன் மட்டும் இப்படி செய்யலையா, நான் செய்தால் என்ன அப்படின்னு சொல்லி மனசை ஆஃப் பண்ணிட்டு தான் மனிதன் அந்த செயலை வெளிப்படுத்துகின்றான். இதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மிக தெளிவாக பேசுகின்றான். சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலிருந்தும் உங்கள் உங்களுடைய உள்ளிருந்தும் அத்தாட்சிகளை நாம் கொண்டு வந்து கொண்டே இருப்போம். பலதரப்பட்ட மரணங்களை மனிதன் பார்க்கிறான், பலதரப்பட்ட மன நோயாளிகளை மனிதன் பார்க்கிறான், பலதரப்பட்ட உடல் நோயாளிகளை மனிதன் பார்க்கிறான். இத்தனை விஷயங்களை பார்த்ததற்கு பின்பும் குர்ஆனையும் ஹதீஸையும் மறுத்து கொண்டே இருப்பது அவருடைய வழமையாக இருக்குமே ஆனால் அல்லாஹு தாலா அதை எச்சரிக்கை செய்கின்றான். அலா இன்னஹும் ஃபீ மிர்யத்தின் மின் லிகாஇ ரப்பிஹிம், அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் நிச்சயமாக அவர்கள் ஃபீ மிரியத்தின் மின் லிகாஇ அவர்களுடைய ரப்பை சந்திக்கும் தினத்தை சந்தேகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க எந்த பட்டியலில் இருக்கிறாங்க நல்லா சேர்க்கிறான் பாருங்க. மறுமை நாளை சந்தேகிப்பவர்கள் இவர்கள். மறுமை நாள் அதெல்லாம் அப்ப பார்த்துக்கலாம், அந்த நேரத்துல செஞ்சுக்கலாம், அது கடைசியில மௌத்து வரத்துக்கு இன்னும் நேரம் இருக்கு. இவருடைய வாழ்வாதாரத்திற்கு இவரே சர்டிபிகேட்டும் கொடுத்துக்கிறார். எனக்கு இன்னும் டைம் இருக்கு, என்னுடைய உடல் ஆரோக்கியமா தான் இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நாள் இருப்பேன். ஆரோக்கியமாக இருந்த பல நபர்கள் அவரவர்களுடைய வாலிபத்திலே சென்று விட்டார்கள். எப்போது யாருடைய ரூஹ் பிரியும் என்பதை அல்லாஹ் ஒருவன் அறிந்திருக்கிறான் என்பதை இவர்கள் உணர்ந்திருந்தும் உலகளாவிய அடிப்படையில் இவர்களுடைய மனம் சொல்கின்றது, எனக்கு இன்னும் டைம் இருக்கு, இந்த உலகம் அழிவதற்கு இன்னும் டைம் இருக்கு, அதெல்லாம் பொறுமையா பார்த்துக்கலாம், மறுமையினுடைய விஷயம் அப்போ பார்த்துக்கலாம். அல்லாஹினுடைய சந்திப்பை, அவர்களுடைய ரப்பினுடைய சந்திப்பை இவர்கள் சந்தேகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹு பிகுல்லி ஷைஇன் முஹீத், நிச்சயமாக உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறான். ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் அல்லாஹு தாலா அதை சூழ இருக்கின்றான். என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனையில் எது ஏறுகின்றது, எது இறங்குகின்றது, உங்களுக்கு யார் தூண்டுகோலாக இருக்கிறார், உங்களை யார் வழி நடத்துகின்றார், இவை மக்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் இதை சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறான். இன்னஹு பிகுல்லி ஷைஇன் முஹீத், உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா சூழ்ந்தறிந்தவனாக இருக்கிறான். இவை அனைத்தும் மறுமை நாளையில் அல்லாஹு தாலா வெளிக்கொண்டு வருவான் என்று கடைசி இந்த ஆறு வசனங்கள் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, இந்த ஐ ஆறு வசனங்களும் மனிதர்களுடைய பலவீன நிலையை, மனிதனுக்கு சுய விருப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நன்மை தீமையை அல்லாஹு தாலா படைத்து வைத்திருக்கின்றான். எவர் நன்மையை விரும்புகிறாரோ அவர் அல்லாஹின் பக்கம் நெருங்கலாம், எவர் தீமையை விரும்புகிறாரோ அவர் அல்லாஹின் புறத்திலிருந்து தூரமாக செல்லலாம். ஆனால் தூரமாக செல்லக்கூடியவர் நாளை மறுமை நாளையை சந்திக்க வேண்டும். அல்லாஹு தாலா விசாரணைக்கு உட்படுத்துவான். அந்த நாளில் அந்த நேரத்தில் அவர்களுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹு தாலா அவனுக்கே உரிய பாணியில் இந்த ஆறு வசனங்களின் மூலம் எச்சரித்திருக்கின்றான். இந்த ஆறு வசனங்களை நாம் புரிவதற்கு இன்னும் பல இடங்கள் குர்ஆனில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.